அரிவாட்டாய நாயனார் புள்ளமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல தாயனார்ங்கிற பேர்ல அவதரிச்சிருக்காரு. மிகுந்த பொருட்செல்வம் உடையவராகவும் இருந்திருக்காரு. அதனால அவரும் அவருடைய மனைவியரும் சேர்ந்து சென்னல், செங்கீரை, மாவடு இதை வைத்து அமுதூட்டி வணங்கி வந்திருக்காங்க சிவபெருமான. தாயரோட புகழ உலகறிய செய்வதற்காக அவங்கள்ட்ட இருக்கிற செல்வம் நாளடைவுல குறைய செய்கிறாரு சிவபெருமான். இதனால தினமும் கூலி வேலைக்கு போன தாயனார் அதனால கிடைக்கக்கூடிய நெல்மணிகள்ல சென்னல்ல இறைவனுக்கும் கார்னல்ல தன்னுடைய உணவுக்கும் பயன்படுத்தி வந்திருக்காங்க. அதுலயும் அவங்களுக்கு சோதனை வந்து ஊர் முழுக்க சென்னல் மட்டுமே விலை. இதனால இறைவனுக்காகவாது இந்த சென்னல் கிடைக்குதே அப்படின்னு மன திருப்தியோட நெல்லை இறைவனுக்கு படைச்சு வெறும் கீரையை மட்டும் உண்டு வாழ்ந்து வந்திருக்காங்க. நாளடைவுல கீரையும் கிடைக்காம போக தண்ணீரை மட்டுமே கணவனும் மனைவியும் குடிச்சு உயிர் வாழ்ந்து வந்திருக்காங்க. உணவு சாப்பிடாததால உடம்பு மெலிந்து போனாலும் மனம் தளராமல் இறைவனை வழிபடுவதற்காக அன்று பஞ்சகவியம் மற்றும் செங்கீரை, சென்னல் இதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இறை வழிபாட்டிற்காக ஆலயத்தை நோக்கி போறாங்க. வயல்வெளி எங்கும் குண்டும் குழியுமா இருக்கவே பூஜை பொருட்கள் எல்லாம் கைதவறி கீழே விழுந்தது. இதை கண்ட தாயனார் இதுக்கு மேல இந்த உலகத்துல என்னோட திருத்தொண்டு முடிஞ்சிருச்சு போல அப்படின்னு பக்கத்துல இந்த அருவா எடுத்து தன்னுடைய கழுத்தை அறுக்க போறாரு. அப்பொழுது ஒரு திருக்கரம் வந்து அவருடைய கைகளை தடுத்து, நீ புரிந்த செயலால் நாம் மகிழ்விற்றோம், நீயும் உன் மனைவியும் என்றும் நம் உலகில் வாழ்வாய் என்று சிவபெருமானே நேரில் தோன்றி கூறி கணவனுக்கும் மனைவிக்கும் சிவலோக பதவியையும் நாயனார்ங்கிற அந்தஸ்தையும் கொடுத்து அவங்களுக்கு வரமருளி இருக்காரு. அறிவாளால அறிய போனதால தாயனாருக்கு அரிவாட்டாய நாயனார் அப்படிங்கிற பேரு நாளடைவுல வந்துச்சு. அரிவாட்டாய நாயனாரை பற்றி நம்ம மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவருடைய குலம் வேளாளர் குலம். இவருக்குரிய பூசை நாளாக தை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் விசேஷமா சொல்றாங்க. இதுதான் அரிவாட்டாய நாயனாரோட கதை. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும், அரிவாட்டாயரோட பக்தியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்லயும் மறக்காம சொல்லிட்டு போங்க.